ரொம்ப நாளாக ஆச்சுங்க இந்த மாதிரி தாங்க முடியாமல் குளித்து நீராடி ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருக்கிறத பார்க்கும்போது சின்ன வயசு நினைவுகள் தான் ஞாபகம் வருது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பள்ளி முடிச்சதாக இருக்கும் அல்லது இந்த கோடை விடுமுறையிலையாக இருக்கணும், இந்த மாதிரி ஏரி குளங்கள் குட்டைகளை போய் குதித்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவோம். பெரும்பாலும் இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஏரிகளில் குளங்களில் குளித்து நொங்கு சாப்பிட்டு அப்படியே காட்டை ஒரு ரவுண்டு வர்றது, காட்டில் இருக்கிற கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருப்போங்க. அந்த மாதிரி ஒரு பசுமையான நினைவுகள் தான் இவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்துச்சு. எவ்வளோ உற்சாகமாக குளிச்சுட்டு கொண்டாடிட்டு பசங்கள்லாம் வந்து ஒற்றுமையாக இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ கடந்து வந்தாச்சு. ஆனால் இந்த மாதிரி இடத்த பார்க்கும்போது மனசு மறுபடியும் அதே மாதிரி எங்கள் ஊர் மேகம் எல்லாம் எப்போவாச்சும் மழை பெய்யும், அப்போ நாங்கள் மின்னலில் ஃபோட்டோ பிடிச்சோம் அப்படின்ற பாடல் வந்து மனசில் ஓடிட்டே இருங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நினைவுகள் கடந்து வந்தாச்சு. இன்றைக்கி பசங்க கொண்டாட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு நாமளும் சந்தோஷமாக இருந்துட்டு உடனே அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஹாப்பியாக இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.